NARPAVI YOGI Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல நிறைய நம்பர்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் மணி அட்ராக்ஷனுக்காக. அது போலவே இன்னைக்கு சொல்ல போற இந்த நம்பர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு பணம் வராம இருக்கும். சில நேரங்கள்ல நமக்கு ஒருத்தர் நம்மகிட்ட பணம் வாங்கிக்கிட்டு சில பேர் வந்து பணத்தை குறிப்பிட்ட டைமுக்கு கொடுக்காம ஏதோ ஒரு தவணை சொல்லிட்டு இருப்பாங்க. அல்லது நமக்கு திடீர்னு ஒரு பணம் தேவைப்படுது, அந்த பணம் நமக்கு கிடைக்காத, அதனால மன உளைச்சல்ல இருப்போம். இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட ஒரு தடை இருக்கு அப்படின்னா இந்த நம்பர் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வந்து டெய்லி நீங்க வந்து 54 முறை எழுதணும். இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் அதி பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அதாவது அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள இந்த பிரம்ம முகூர்த்த அதி பிரம்ம முகூர்த்த டைம்ல உங்களோட வீட்டுல நீங்க வந்து குளிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வாய்ப்பு இருந்தா குளிச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு, முடியலன்னா விட்டுருங்க. கை கால் முகம் கழுவிக்கிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு நீங்க வந்து இந்த நம்பர் வந்து 54 முறை எழுதணும். இதுக்கு முன்னாடி வந்து ரவுண்டு போட்டுடணும். ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதுல வந்து 520, அதுக்கு கீழே 741, அதுக்கு கீழே 808 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸை 54 முறை நீங்க எழுதிட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு என்ன வேணும் அந்த ஒரு விஷயத்த நீங்க வந்து நினைத்து பார்த்து இதை வந்து எழுதும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு வந்து நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த விஷயம் நடக்கும். இது எதனால நான் சொல்றேன் அப்படின்னா, இது இந்த நம்பர் வந்து நான் நிறைய இடங்கள்ல கொடுத்துருக்கேன் கிளைண்ட்ஸுக்கு. அதுல வந்து ஒருத்தங்களுக்கு வந்து அதாவது வேலையே கிடைக்காம இருந்தது. நல்லா நல்லா படிச்சவங்க, நல்ல மெரிட்ல எல்லா சர்டிபிகேட்டும் வச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து எல்லா ஜாபுக்கும் ஐடி ஜாபுக்கு அவங்க வந்து கடைசி ரவுண்ட் வரைக்கும் போவாங்க. ஆனா கடைசியில ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்காம போயிடும். அதுவும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் முயற்சினா இவ்வளோ அவ்வளோன்னு இல்லை, அவ்வளோ பிரில்லியன்ட். ஆனா ஏன் இது தடைப்படுதுன்னு சொல்லும் பொழுது அவங்களோட சக்ராஸ்ல வந்து இந்த பிளாக் இருக்கு. அவங்க சக்ராஸ் வந்து பிராணிக் ஹீலிங் மூலமா அவங்களோட சக்ராஸை நான் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட சக்ராவில வந்து அவங்களோட எனர்ஜி வந்து குறைவா இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைக்காம போயிட்டே இருக்கு. அப்போ இந்த நம்பரை எழுதி இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வழிபாடு பண்ணும்போது இந்த யூனிவர்ஸோட நம்ம கனெக்ட் ஆகும்போது அந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா சொல்லி கொடுத்திருந்தேன். சூப்பரா எக்ஸலண்டா அடிச்சுட்டாங்க. நல்ல ஒரு ஜாப்ல இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு இந்த நம்பர்ஸை ஃபாலோ பண்றாங்க.
நீங்கள் எல்லோரும் இந்த நம்பரை நீங்க எந்த விஷயமா பணம் மட்டும் இல்லை எதுவா இருந்தாலும் இந்த நம்பரை நம்பிக்கையோட எழுதுங்க. நிச்சயமா வெற்றியாளர்களாவீர்கள். நன்றி. நற்பவி.